அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மார்ச் பத்தொன்பதாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வரை இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது? கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாற்றத்தை இந்த தருணம் ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று ஆகிய தேதியில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு மிக வலுவாக அஷ்டமத்தில் நுழைகிறார். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆகிய தினங்களில் சற்று கவனத்துடன் இருங்க. அதற்கு பிறகு மிகவும் வலுவாக பாகியஸ்தானம், கர்மஸ்தானம் என பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இந்த வாரத்தின் துவக்கத்தில் ராசியின் உச்ச அதிபதி நீச்சம் பெற்றிருந்தாலும் சப்தமத்தில் இருப்பதால் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரனின் அமைப்பால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தருணத்தில் தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைப்பதோடு சாதகமற்று பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள்ல கூட நல்ல மாற்றத்தை நிச்சயம் சந்திக்க முடியும். குரு ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் மிக விரைவில் ஜென்மத்தை விட்டு விலக போகிறார். கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க சனி. இந்த வேளையில் முழுமையாக ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பு மிக சிறப்பான மாறுதலை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. லாபத்தில் ராகுவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேதுவும் இருப்பது மிகப்பெரிய அளவிலான தடை தாமதங்களை நிச்சயமாக விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது தனஸ்தானத்தை அலங்கரிக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் மங்களகரமான பல சுபகாரியங்கள் தடையில்லாமல் கைகூடுவதற்கான யோகம் உண்டு. மேலும் இந்த வேளையில் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் சூரியன் வலம் வருவது அனைத்திலும் லாபம் நிறைந்த வாய்ப்புகளை உருவாக்குவதோடு அலைச்சல் சிரமம் உறுதியாகவே கட்டுக்குள் இருக்கும் என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். மேலும் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று வக்ரகதியில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். சுக்கிரனின் அமைப்பு ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கர்மஸ்தானத்தில் வித்யாகாரகரான புதன் வலம் வருகிறாருங்க. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பில் அதிரடியான மாற்றமும் அதிரடியான வாய்ப்புகளுக்கான சந்தர்ப்பமும் உருவாகி இருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே குடும்பம் சார்ந்த பணிகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வாரத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குடும்பத்திற்கு பெரிய அளவில் கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக வலம் வருவதால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சுப நிகழ்வுகளும் சிறிது தயக்கமின்றி வெற்றிகரமாக செய்து முடிப்பதோடு அவை எளிதில் கைகூடுவதற்கான யோகம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். பண பற்றாக்குறை ஏற்படாத வகையில் பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் திறன்பட மேற்கொள்வதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எதிர்பாராத திடீர் பணவரவிற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலை உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். பழைய கடன்களை அடைத்து புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் சிறு கடன்ல முதலீடு செய்வதற்கான நல்ல யோகமும் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது ஒரு அரிய வாய்ப்பாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டிற்கு மாறுவதற்கான நல்ல பல வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது விவாக முயற்சிகள் போன்றவை உறுதியாகவே இந்த தருணத்தில் எளிதில் கை கொடுக்குங்க. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் காரிய தடை என்று இருந்த பல்வேறு வகையான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து மோதல்கள் நிச்சயமாக நீங்குங்க. சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் நேரிடலாம், ஆனால் அவை பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துவதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அதிரடியான மாற்றம் உண்டு. ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். இந்த தருணத்துல பொறுப்பு அதிகரித்தாலும் திறன்பட செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களுக்கு கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் காரிய தடை என்று இருந்த நிகழ்வுகளிலும் பணிச்சுமை அதிகரித்து வந்த சூழலிலும் அவற்றில் நல்ல மாறுதலை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. பணி சார்ந்த சூழல் என்பது உறுதியாகவே சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளால் சாதகமான ஒரு சூழல் உருவாகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு அமைவதோடு நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்ல யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சிறு முயற்சியிலே மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை உறுதியாகவே தவிர்த்து எளிதில் வெற்றி பெறக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உருவாக்குவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் எப்பேற்பட்ட தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை சிறப்பாக கையாளுவதோடு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய தனித்திறமையை கொண்டு புதிய திட்டங்களை நுணுக்கமாகவும் சிறப்பாகவும் செயல்படுத்துவதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. சந்தை நிலவரம் சற்று சாதகமாக அமைவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை விலக்கி உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் போன்றவற்றை நிறைவாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது அரசாங்க சலுகைகளும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் அனைத்து வகையான வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த வாரமாகவும் தருணமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. புதிய வாய்ப்புகளில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் உறுதியாகவே விலகும். இந்த தருணத்தில் யோகம் நிறைந்த பல்வேறு வகையான வாய்ப்புகள் சிக்கலின்றி உங்களை வந்து சேருவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்க போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் எவ்வளவு பெரிய சூட்சமான நிகழ்வுகளாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாளுவதோடு எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் பல வகையில் நன்மை நிறைந்தவையாகவும் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைய போகிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அம்சங்கள்ல லாபம் உங்களை நிறைவாக ஆட்கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. கல்வியில் நீங்கள் நினைத்தபடியே அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுதல் போன்றவை மிகவும் சிறப்பாக கைகூடும். விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிடுவதை காட்டிலும் அடிப்படையான வசதிகளுக்கு எந்தவிதமான குறைவும் இல்லை. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். இதனால் மனம் புத்துயிர் பெறக்கூடிய வகையிலும் புத்துணர்ச்சியுடன் பல பணிகளை மேற்கொள்வதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. ஆழ்நடை வளர்ப்பு மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலங்கள், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் மேலும் நன்மை நிறைந்தவையாகவும் சாதகமானதாகவும் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.